சில பொக்கிஷமானவற்றை பெற பல கடினமான சூழ்நிலைகளை மன மகிழ்வுடன் கடப்பது தேவையாக உள்ளது. பிறரின் விமர்சனங்களை சந்திக்காமல் வெற்றியை தொட்ட மனிதர்கள் இங்கு யாரும் இல்லை. நாம் எதைக் கண்டு பயம் கொள்கிறோமோ அதை செய்து முடிக்காமல் நம் பயத்தை விரட்டியடிக்க முடியாது. நல்ல உள்ளங்கள் பிறரின் நன்மையையே விரும்பும் எல்லா சூழ்நிலைகளிலும். குறைபாடுகளை கூட வெற்றிக்கான படிக்கற்களாக மாற்றும் வல்லமை கொண்டவர்களுக்கு இறைவனின் நேரடி ஆசீர்வாதம் துணை நிற்கிறது. மனதை பற்றிக் கொண்டு அது செல்லும் வழிகளிலேயே பயணம் செய்யும் போது நாம் அடைய நினைப்பதை நம்மால் அடைய முடியாமல் போவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஏதோ ஒன்றை சரியென நிரூபிக்க அந்த விஷயத்தை நாம் முதலில் செய்து தகுந்த அனுபவத்தை பெறுவது அவசியமானது. ஒரு செயலை செய்யும் துணிவு நமக்கு வர வேண்டும் எனில் அது நம்மால் முடியும் என்ற நம்பிக்கையை நாம் கொண்டிருக்கும் போதுதான். நம்மை தவறாக பேசும் மனிதர்கள் என்றும் சரியான பாதையில் சென்று கொண்டிருக்க மாட்டார்கள். அவர்களின் சொற்களின் மேல் கவனம் செலுத்த வேண்டிய அவசியமில்லை. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். இது போன்ற வீடியோக்களை காண சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.